அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் எப்படி அமைய போகிறது? அதிலும் குறிப்பாக 100% அல்ல 500% உறுதியாகவே நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்படி அமைகிறது என்று பார்த்தால், பல கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும் தருணமாகவும் மாற்றி கொடுக்கிறது. நினைப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதோடு மட்டுமல்லாது ஒரு முடிவு மிக சிறப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை செய்ய முயற்சி செய்தாலும் புதிய படிப்பில் இணைதல், புதிதாக தொழில் துவங்குதல், புதிய வேலையில் இணைதல், புதிதாக சுபகாரியங்களை செய்ய முயற்சி செய்தல், புதிதாக ஏதேனும் மேம்படுத்தக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக பல நுணுக்கமான விஷயங்களை மேம்படுத்துதல் போன்ற எதுவாக இருந்தாலும் மற்றவர்களுடன் ஆலோசனை செய்யுங்கள், மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் யாரோ ஒருவர் சொல்வதை முழுமையாக நம்பி அவர் சொல்வதை அப்படியே செயல்படுத்த வேண்டாம். முடிவு என்பது ஒரு முடிவு என்பது உங்களுடையதாக இருந்தால் உறுதியாகவே 100 அல்ல 500% வளர்ச்சி இது உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே இந்த தருணம் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் அடுத்த 2 வாரங்கள் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்த 2 வாரங்களில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதால் இந்த தருணத்தை சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை கன்னிராசிக்காரர்கள் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தனஸ்தானமாகிய 2இல் வலம் வருகிறார். இந்த 2 வாரங்களுமே தனஸ்தானத்தில் தான் வலம் வரப் போகிறார். வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் மிகவும் வலுவாக வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் மிகவும் வலுவாகவும் அபரிவிதமாகவும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிடுதலை காட்டிலும் ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தின் இறுதியில் ஒன்றிணைய போகிறாருங்க மங்களக்காரகரான செவ்வாயுடன். எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புக்தியும் சக்தியும் ஒன்றிணையக்கூடிய வேலையாக இந்த 2 வாரத்திற்கு பிறகு அமைவதால் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்தாலும் கூட நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. லாபத்தில் குரு வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தனலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் வக்ரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் குரு பகவான் வலம் வருவதால் தொட்டகாரியம் அனைத்திலும் தனலாபம் அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பணம் பொருள் சேகரிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிகவும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. உடல் நலனில் பல்வேறு வகையான சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை என்பது மிகவும் வலுவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இடமாறுதல், வீடு மாறுதல், தொழில் மாறுதல் என பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உங்களை தேடி வருகிறது. சரியான முறையில் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கும் சிறப்பான தருணமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இந்த வேலையை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் தவறவிடாமல் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும். எதிர்பாராத பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் கிடைப்பதோடு குடும்ப வருமானம் பல மடங்கு உயர்வதோடு பொருளாதார ரீதியான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கும் சிறப்பான தருணமாகவும் உறுதியாகவே அமைய போகிறது. கிரகநிலைகளின் அமைப்பும் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் உச்சம் பெற்ற அமைப்பில் குரு பகவான் வக்ரகதியில் வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். அவர் கண்டச்சனியாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் உறுதியாகவே எந்த விதமான காரிய தடையாக இருந்தாலும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். உத்தியோகம், தொழில் ரீதியாக மற்றவர்களின் ஆலோசனையை முழுமையாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதன் மூலமாக பல சிக்கல்களை எளிதில் களைந்து முன்னேற்ற பாதையை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் முடிவு என்பது நீங்கள் எடுக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்க வேண்டும். மட்டும் சரியாக இருந்தால் உங்களுடைய வாழ்வில் 100 அல்ல 500% வளர்ச்சி காணக்கூடிய வகையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. புதிய சலுகைகள் உங்களை தேடி வரும். வருமானம் பல மடங்கு உயர்வதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கேட்ட இடத்தில் சலுகைகள் உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய போட்டிகளும் பொறாமைகளும் நெருக்கடிகளும் விலகும். எதிர்பார்க்கிறபடியே மிக சிறப்பான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. புதிய கிளை திறத்தல், புதிதாக தொழில் துவங்குதல் போன்ற அனைத்துமே மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. வருமானம் இந்த தருணத்தில் இரட்டிப்பாக மாறும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக வலுவாக முதல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறார். ருணரோக சத்ருஸ்தானமாகிய யோகஸ்தானத்தில் ராகு அமர்வது பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது. நீண்ட நாட்கள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு தொழில்துறை வியாபாரத்துறையில் யாராலும் நினைக்க முடியாத அளவிற்கு சிறப்பான மாறுதலை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தி கொடுக்கிறார். மோட்சக்காரகரான கேது விரய செலவுகள் அலைச்சல்களை அதிகரித்தாலும் அவற்றின் மூலமாக ஆதாயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தை சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். கலைத்துறையில் மற்றவர்களை உயர்த்தி விடக்கூடிய ஏணி படிக்கட்டுகளாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களையே நீங்கள் வளர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கான ஏணியாகவே மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் மற்றவர்களை ஏணியில் ஏற்றி விடுவதை விட நீங்களே வளர்ச்சி காணக்கூடிய வகையில் கலைத்துறையில் அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் கிடைப்பதோடு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உண்டு. பல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு நன்மையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலம் வருவதால் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் நிறைவும் இந்த தருணத்தில் நிச்சயமாக. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 2 மற்றும் 3 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். முன்னேற்றத்திற்கு தடை செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் தகர்த்தறிந்து நல்ல வாய்ப்பையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள். மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மங்களக்காரகனின் அருளால் நிறைவான நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. இந்த தருணத்தில் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் அதிரடியாக முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே வளர்ச்சியும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது.